வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 2 பொது தமிழுக்கு சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஷின் பேப்பர் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் இந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். பாடல் வரி இருந்தால் அது தனி கலர்லையும், மற்ற லைன்ஸ் எல்லாம் ஒரு கலர்ல, அதுலேயும் இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே போல்டு பண்ணி கொடுத்துருக்கோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஏதாவது கேட்டிருந்தாங்கன்னா அதை தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருப்போம். இந்த லைன் வந்து 2023 குரூப் 3A எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா 2019 குரூப் 8, குரூப் 4, குரூப் 7 எக்ஸாம்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் கொடுத்து சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. நம்மளுடைய குரூப் 2 சிலபஸ்ல மொத்தம் 52 தலைப்பு கொடுத்துருப்பாங்க, 3 பகுதியா பிரிச்சு. அதில் ஒரு தலைப்பு, இந்த தலைப்புல 90% பழைய புக்கில் தான் இருக்கு, 10% தான் புது புக்கில் இருக்கு. இந்த தலைப்புல 2022 குரூப் 2ல ஒரு கேள்வியும், 18 குரூப் 2ல 1, 17 குரூப் 2ல 1, 16 15 குரூப் 2ல கேட்கல, அதுக்கப்புறம் 14 குரூப் 2ல 1, 13 குரூப் 2ல 2. ஆக மொத்தம் கடந்த 10 வருஷத்துல 7 குரூப் 2 எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல கடைசி 3 எக்ஸாம்ல ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்கான். கடைசி 2 லாஸ்ட்ல வந்து பார்த்தா 13ல 2, 14ல 1, நடுவுல ரெண்டே ரெண்டு எக்ஸாம்ல தான் கொஷினே கேட்கல. வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லையும் கண்டிப்பா இந்த தலைப்புல இருந்து ஒரு கேள்வி உறுதி அப்படின்னு சொல்லிடலாம். அது என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சிலபஸ்ல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கும் இல்லையா, அதுல 16வது தலைப்பா தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. கரெக்டுங்களா? இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல கனவு பலித்தது அப்படின்ற சாப்டர்ல கொஞ்சம் தாங்க இருக்கு, ஒரு 10% தான் இருக்கு. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 8th old புக்கில் தமிழின் வானிலை அப்படின்ற சாப்டர்லையும், அதே மாதிரி 10th old புக்கில் தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் அப்படின்ற சாப்டருக்குள்ளவும் இருக்குங்க. இது மூணுத்தையும் அழகா ஒருங்கிணைச்சு தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் இங்கே நான் கொடுத்துருக்க பாருங்க, 10th old book எடுத்துக்கிட்டா அதில் இருக்கிற சப்டைட்டில் கூட அழகா பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். அதில் முக்கியமாக இந்த மாதிரி நோட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இப்போ இந்த பேராகிராஃப் படிக்கிறது மூலமாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஏதாவது கேட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை கேட்டிருந்தா உங்களுக்கு தனியாக அங்கே மட்டும் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கோம். இப்போ இந்த லைன் வந்து 2019 குரூப் 8 எக்ஸாமில் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் வானியல் அறிவுன்னு எடுத்துக்கிட்டா 2018 குரூப் 2ல கேட்டிருக்கான். சூப்பர். அந்த மாதிரி இங்கே பாருங்க, இந்த பேராகிராஃப்லேயே 2018 குரூப் 2லையும் கேட்டிருக்கான், இந்த பாடல் வரி வந்து 2017 குரூப் 2லையும் கேட்டிருக்கான். இந்த மாதிரி எங்கெங்க எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க அப்படின்றத கூடவே கொடுத்துருக்கோம். இப்படி கொடுக்கறது மூலமா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஓ, இந்த பேராகிராஃப் படிச்சா இத்தனை கேள்வி கேட்குறாங்களா அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ மண்ணியல் அறிவு அப்படின்ற டைட்டில் எடுத்துக்கிட்டா அதில் 17 டிஎன்பிஎஸ்சிலையும் 2023 குரூப் 3A எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. பாருங்க, பழைய புக்கில் 2023 குரூப் 3A எக்ஸாம்லையும் கேட்டு வச்சிருக்கான். அதுக்கப்புறம் அணு அறிவியல் எடுத்துக்கிட்டா இருக்கிறதே ரெண்டே ரெண்டு லைன், ரெண்டே ரெண்டு பாடல். இதில் 18 குரூப் 8லையும் 17 குரூப் 5 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். 10th book முடிஞ்சிருது. சரிங்களா? 10th புக்கில் எங்க கூட பாருங்க, அறுவை மருந்தகம் அதில் பார்த்தீங்கன்னா 13 14 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். 14 குரூப் 4, 17 TNPSC, 13 குரூப் 2. இதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதே ஒரு 5 லைன் தான் இருக்கு. இந்த 5 லைன்ல 3 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். கரெக்டா? 2 குரூப், அதாவது 2013 குரூப் 2 எக்ஸாம்ல 2 கேள்வியும் 14 குரூப் 2 எக்ஸாம்லயும் ஒரு கேள்வி, 3 கேள்வி கேட்டிருக்கான். சூப்பர் சூப்பர், அடடா. அடுத்தது 8th புக்கில் இருக்கிற கொடுத்துருங்க. 8th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 எக்ஸாம்ல கேட்கல, ஆனால் 2022 குரூப் 8ல கேட்டிருக்கான், 19 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கான ப்ரூஃபும் நான் கீழே கொடுத்துருக்கேங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது 6th புக்கில் பார்த்தீங்கன்னா நியூ புக்கு, 6th new புக்கில் வந்து கனவு பலித்தது அப்படின்ற சாப்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதில் இந்த பாடல் வரி அதை ஒரு பேராகிராஃப் மாதிரி இருக்கும். இதை மட்டும் நான் வந்து பாடல் அது எழுதுனது யாருன்னு ஒரு டேபிள் கட்டி கொடுத்துருக்கேன். இதில் ஆச்சரியம் என்னன்னா 2022 குரூப் 2 எக்ஸாமில் இந்த பாடல்ல இருந்து கபிலர் எழுதுனதுலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அடுத்த எக்ஸாம்ல இதுல ஏதாவது ஒரு பாடல் வரி கொடுத்து அது யார் எழுதுனாங்கன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. புரியுதுங்களா? சூப்பர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. 7 பக்கம் தான், கிட்டத்தட்ட 6.5 பக்கம் தான். ஏன்னா ப்ரூஃப்லாம் அங்கே காமிச்சோம் இல்லையா, 6.5 பக்கம் படித்தா போதும், ஒரு டாப்பிக்கே முடிச்சிடலாம், கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். என்ன இதில் ஒரு விஷயம்னா பாடல் வரி தான் அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக இதை அப்படியே ஒரு பிரிண்ட் போட்டுங்க. பிரிண்ட் போட்டு 1க்கு 3 முறை 4 முறைன்னு படித்தா மட்டும்தான் இந்த பாடல் யார் எழுதுனாங்க அப்படின்றது ஞாபகம் வரும். கூடவே நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ 7 பக்கம் முடிஞ்சிருச்சா, அதுக்கு அடுத்ததா 8வது பக்கத்துலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் கடந்த 10 வருஷத்துல குரூப் 2 மட்டும் இல்லைங்க, குரூப் 4, குரூப் 8 அந்த மாதிரி இதே சிலபஸ்ல ஏகப்பட்ட எக்ஸாம் நடக்குது இல்லையா, அந்த எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள் அழகா வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். 26 கேள்வி இருக்கு. இதுவே உங்களுக்கு பெரிய பலமா இருக்கும். ஏன்னா அதை படிச்சு முடிச்சுட்டு என்ன மாதிரி கேள்வி கேட்கறான் அப்படின்றதுக்கு ஒரு 26 கேள்வி கிடைச்சிருக்கு. மேபி வேற ஏதாவது எக்ஸாம் நடந்தா அந்த கேள்வி இதுல அப்டேட் ஆயிடும். சரிங்களா? இதுல வந்து பாருங்களேன், அப்படியே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல கொடுத்துருக்கேன், அதுதான் குரூப் 2 எக்ஸாம்ங்க. இதுல பாருங்களேன், உலகம் உருண்டை என்ற கருத்து எந்த இயர்ல வருது அப்படின்னு கேட்டிருப்பாங்க 2018 குரூப் 2 எக்ஸாம்ல. இது விண்ணியல் அறிவில் வருது. அதுக்கு அடுத்ததா 2017 குரூப் 2ல கேட்டிருக்கான், அண்ட பகுதியில் உண்டை பிறக்கும் இவ்வரி வந்து எந்த நூலில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு திருவாசகம். இதெல்லாம் அப்படியே பார்த்துங்க, சரிங்களா? மீதி எல்லாம் வேற எக்ஸாம் கொஸ்டின் இது பாருங்க. இங்க கூட ஒரு பாடல் வரி கொடுத்து 2022 குரூப் 2ல கேட்டிருக்கா கபிலர். இது 6th new புக்கில் கனவு பலித்தது அப்படின்ற சாப்டர்ல இருக்குன்னு சொன்ன இல்லையா, அந்த கேள்வியும் இது உங்களுக்கு கொடுத்துட்டேன். அப்படியே வந்தீங்கன்னா இங்க பாருங்க, 3 கேள்வி 13, 14 குரூப் 2ல கேட்கப்பட்ட கேள்விகளை கொடுத்துருக்கோம். அவ்வளோதாங்க. மொத்தம் ஒரு 11 பக்கத்துக்கு தான் இந்த நோட்ஸை கொடுத்துருக்கோம். போதும். இதை அழகாக பிரிண்ட் எடுத்து பின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா புது புக்கில் 10% தான் இருக்குது, பழைய புக்கில் இருக்கிறதால இந்த நேரத்தில் போய் பழைய புக்கை தேடி படிக்கவும் முடியாது. அதனால இதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு இதை அப்படியே ஃபைல் பண்ணி வச்சுங்க. ஒவ்வொரு தலைப்பாக நான் கொடுக்க கொடுக்க நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஃபைல் பண்ணி வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா, இப்போ ஸ்டிக் ஃபைலில் ஒன்று ஒன்றா அடிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக 100க்கு 100 வாங்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் அழகாக அனலைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அதுக்கு நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணாதான் முடியும். அது எப்படி சார்னு கேட்டால், முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிடணும். ஆல்ரெடி நான் சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டேன் அப்படின்றவங்க கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து மெசேஜாக வரும், நோட்டிஃபிகேஷனாக அப்படியே ப்ளே பண்ணி பார்க்குற மாதிரி வரும். அப்போ தான் நீங்கள் அப்டேட்டில் இருக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சூப்பர். சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தாங்க ஷேர் பண்ணிட்டு வரோம். சரி, எங்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை சார், படிக்கிறதுக்கு WhatsApp மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த PDF மொதல் பக்கத்தில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சூப்பர்ப்பா. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்க. PDF அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா மறுபடியும் சொல்லிடுறேன், இதில் நிறைய பாடல் தான், பாடல் எல்லாமே கலரில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்தாவே தெரியும். ஸோ தேடி தேடி டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். அதே மாதிரி இது படித்தா போதாதா இன்னும் படிக்கணுமெல்லாம் வேணாம், இதுவே போதும். இதை அழகாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிரிண்ட் எடுக்கணும்னா கூட எழுதியாவது நோட்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? போதும் சாமி, ரைட்டுங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதில் ஏதாவது மாடிஃபை இப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும், அப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இல்லை நோட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு வாழ்த்தணும், சூப்பர்ப்பா அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொன்னாலும் நம்ம டீமுக்கு அது ஒரு பெரிய பலமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் தான் இந்த பலமே. அதனால் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. காசு பணம்லாம் கேட்கல. சரிங்களா? பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.